ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது இறைவனுக்கு பூஜையின் நிறைவில் தீபாராதனை செய்யும் போது பாட வேண்டிய பாடல் என்ன அப்படிங்கிறத பத்தி. பொதுவா எந்த வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டை நாம் நிறைவு செய்கின்ற போது இறைவனுக்கு தீப தூப ஆராதனைகள் காட்டி அந்த வழிபாட்டை நிறைவு செய்யணும் அப்படின்னு பூஜையினுடைய விதிமுறைகள் நமக்கு சொல்லுது. எப்படி அன்றாட பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியே அடியன் வந்து ஒரு வீடியோ தொகுப்பு கொடுத்துருந்தேன். அதை பார்க்க தவறி இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோடைய லிங்கை கொடுக்குறேன், போய் முதல்ல அந்த வீடியோ பாருங்க. அன்றாடம் வீட்டில் எளிமையான பூஜை செய்தாலும் சரி, அல்லனா விசேஷமாக ஏதாவது பூஜை செய்கிறோம் இல்லையா ஒரு பண்டிகை நாள்ல, அந்த மாதிரி பூஜை செய்தாலும் சரி, தீப தூப ஆராதனை அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்னங்க தீப தூப ஆராதனை அப்படின்னு சொல்றாங்களேன்னா ஒன்றும் இல்லைங்க, இறைவனுக்கு சாம்பிராணி காட்டிட்டு சூடங்காட்டுறோம் பாருங்க, அவ்வளவுதான். இது இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான செயல். ஏன்? ஒளியின் மயமாக விளங்கக்கூடிய இறைவனை அந்த ஒளியின் மூலமாகவே நாம் வழிபடக்கூடிய ஆராதனைக்கு தீப ஆராதனை அப்படின்னு பேரு. அதுல ஆலயங்கள்ல பல முகங்களில் தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகளை நாம பார்க்கிறோம். அடுக்கு தீபத்திலிருந்து, கும்ப தீபத்திலிருந்து, அலங்கார தீபத்திலிருந்து, அதுக்கப்புறமா ஒவ்வொரு வாகனங்களிலேயும் தீபங்கள் ஏற்றி அப்படி பல வகையான தீப தரிசனம் அப்படிங்கிறத நாம பண்றோம். இந்த தீபாராதனை காட்டுகிற போது எந்த பாடலை நாம பாராயணம் பண்ணுவது அப்படின்னு பல பேருக்கு ரொம்ப நாளா ஒரு கேள்வி. அதை தொடர்ந்து சில பேர் கேட்டுக்கிட்டேவும் இருக்கிறீங்க. அதுக்காகவும் இந்த பதிவு பயன்படும் அப்படின்னு இந்த பதிவை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். நாம வழிபடுகிற போது என்ன பாடல்கள் பாடினாலும், எந்த விதமான தெய்வத்தை நாம வழிபட்டாலும் நிறைவு செய்கின்ற போது mangala aarathi பாடல் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இந்த mangala aarathi பாடல் பொதுவா பல பேருக்கும் தெரிகிறது இல்லை. இல்லைங்க, அது வந்து சமஸ்கிருதத்துல இருக்கோ தமிழ்ல இருக்கோ, அது எங்களுக்கு சொல்லி அதை பாராயணம் பண்றது கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் எளிமையான தமிழ்ல ஏதாவது அந்த பாடல்கள் இருக்கா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நாம எத்தனை பாடல்கள் பாடினாலும் அந்த பாடல்கள் ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்கும், ஒவ்வொரு விதமான பலனும் இருக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த வகையில தான் இந்த பாடலை நமக்கு தந்தவர் அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரிநாதர் திருப்புகழ் தானே பாடினார் அப்படின்னா ஆமா, அந்த திருப்புகழ்ல ஒரு பாடல் அழகான பாட்டு, எல்லாமே அழகான பாட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் எப்படி அந்த திருப்புகழையே தன்னுடைய வாழ்நாள்ல தினமும் சொல்லுவது அப்படின்ற ஒரு வழக்கத்தை வச்சிருந்தாரோ, அவருடைய மாணவியாக அந்த திருப்புகழை படிக்கிறது, அதை மற்றவர்களுக்கு சொல்லுவது, வகுப்பெடுப்பது, இப்படி அன்றாடம் பல திருப்புகழ்ல புதுசு புதுசா புதுசு புதுசா இருக்கிற விஷயங்களை தேடிட்டு இருக்கிறது என்னுடைய தேடுதல்ல ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி ஒன்னொன்னையும் படிக்கும்போது நமக்கு அதுல ரொம்ப ஆர்வம், ஆசை எல்லாமே வரும். அதுல ரொம்ப பிடிச்சதாக விளங்கக்கூடிய ஒரு திருப்புகழ் இந்த திருப்புகழ் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருப்புகழுக்கு என்ன சிறப்புனா, இறைவனை மலர்களை கொண்டு நாம அர்ச்சிக்கின்ற போது என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனோடு சேர்த்து தீப ஆராதனை செய்கின்ற பலனையும் நமக்கு தரக்கூடியதான பாடல் இந்த பாடல். நாம பூஜையை நிறைவு செய்கின்ற போது இந்த பாடலை பாராயணம் பண்ணிக்கிட்டே நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இறைவனுக்கு முதல்ல ஊதுபத்தி அல்லது சாம்பிராணி அதை காட்டிட்டு அதுக்கப்புறமா தேங்காய், வாழைப்பழம், நெய்வேத்தியம் என்னென்னலாம் நாம வச்சிருக்கிறோமோ அதை எல்லாத்தையுமே இறைவனுக்கு நாம நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றி, அது கற்பூர தீபமாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நெய் தீபம் தான் சில பேர் வீட்டில் பயன்படுத்துகிறாங்க ஆரத்திக்குமே. ஏன்னா வீடெல்லாம் கறி பிடிக்குதுங்க, அதனால நாங்கள் நெய் தீபம் பயன்படுத்துகிறோன்னா தாராளமாக பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. அப்படி ஆரத்திக்கு நாம் வச்சிருக்கக்கூடிய அந்த தீபத்தை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பாடலை அப்படியே பாடிக்கிட்டே நாம் வந்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும், பலனும் நமக்கு சிறப்பாக இருக்கும். அப்பையிலிருந்து எல்லாம் சொல்றீங்க, ஆனால் பாட்டு மட்டும் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னா நல்ல பாட்டு. இப்போ அந்த பாட்டை காட்டுறேன், அதை எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். அந்த பாடலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூரர் சேததண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள்தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரி யாழ்விளை சோழமண்டல மீதே மனோகர ராஜ கம்பீர நாடாளும் நாயக வயலூரா ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலையில் ஏகி ஆதி அந்த உலா ஆசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நன்னாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். இந்த பாட்டை பத்தி தாங்க நான் இவ்வளோ நேரமும் சொல்லிட்டு இருந்தேன். அழகான பாட்டு இந்த பாட்டு. பழனி மலையில எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானை நினைத்து அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய பல திருப்புகள்ல இது ஒரு அழகான திருப்புகழ். இந்த திருப்புகழ்ல அருணகிரிநாத சுவாமிகள் நாத விந்து கலாதி நமோ நம அப்படின்னு ஒவ்வொரு நமோ நமவா நமக்கு சொல்லிட்டே வர்றார். நான் ஏற்கனவே நமோ நமனா என்ன அப்படின்னு ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இந்த பதிவுல உங்களுக்கு அதை நான் நினைவுபடுத்துறேன். நமோ நம அப்படின்னா நா அப்படின்னா என்னுடையது, மா அப்படின்னா இல்லை, நமோ நம அப்படின்னா என்னுடையது அல்ல, என்னுடையது அல்ல, எல்லாம் உன்னுடையதே அப்படின்னு அனைத்தையும் இறைவனுடைய திருப்பாதத்தில் சரணாகதித்துவமாக தருவது. அதனால்தான் நம்ம அர்ச்சனை பண்ணும்போது கூட இறைவனுக்கு நமோ நம, நமோ நமக அல்லது நமக இப்படி எதையாவது ஒன்றை நாம் நிறைவு வார்த்தையாக அந்த மந்திரத்துக்கு கொடுத்திருக்கிறோம். அப்ப இதற்கு பொருளை அருணகிரிநாத சுவாமிகள் இந்த பாடலோடு சேர்த்து நமக்கு தருகிறார் அப்படின்னா அதை அர்ச்சனை பண்ணின பலனையோடு நமக்கு தீபாராதனை பலனையும் சேர்த்து தரும். அதனால்தான் இந்த பாட்டை பத்தி நான் முதல்ல உங்களுக்கு அப்படி சொன்னேன். இந்த பாடலை ஆரம்பிக்கிற போது அருணகிரிநாத சுவாமிகள் எப்படி ஆரம்பிக்கிறார்? நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி அப்படின்னு ஆரம்பிக்கின்றார். நமோ நம நமோ நம நமோ நம அப்படின்னு திரும்ப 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 அர்ச்சனை செய்து கொண்டே வருவது போல இந்த பாட்டை தொடர்ந்து கொண்டே வருகிறார். இப்படி இந்த வரியெல்லாம் சொல்லிட்டு வர போது தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். இந்த வரிகளை சொல்லிட்டு மிச்சம் இருக்கிற வரி எல்லாத்தையும் நாம படிச்சிடணும். கடைசியில பெருமாளேன்னு நிறைவு பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நமன்னு அருள் தாராய்னு மீண்டும் ஒரு முறை சொல்லி தான் நாம இந்த பூஜையை நிறைவு செய்யணும். இந்த பாடலை ஒவ்வொரு நாளும் தீபாராதனை காட்டுகிற போது உங்களுக்கு பாட தெரிஞ்சதுன்னா நீங்க பாடலாம். எனக்கு சுதி சரியா வராது, தாளம் சரியா வராது அப்படிலாம் கவலையே படாதீங்க. எல்லாத்தையுமே இறைவன் ஏத்துக்குவார். அவருக்கு நம்ம குழந்தை மாதிரி தான். அதனால நம்முடைய மழலை மொழியும் இறைவன் ரசிப்பார். மற்றவர்களுக்கு தான் நாம வந்து சுதியில பாடுறோமா அபஸ்வரத்துல பாடுறோமா எல்லா வேறுபாடும் தெரியும். கடவுளுக்கு எல்லாமே ஒன்னாதான் இருக்கும். பாட தெரிஞ்சவங்க பாடுங்க. இல்ல எங்களுக்கு பாடவே சுத்தமா வராதுங்க அப்படிங்கிறவங்க இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்க சாதாரணமா படிச்சே நீங்க வந்து வசனமா சொல்லியே தீபாராதனை காட்டலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதனால இந்த பாட்டை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு பார்த்து படிச்சீங்கனாலே இது உங்களுக்கு மனப்பாடமாயிடும். எளிமையான தமிழ்ல அழகான பாட்டு. இனிமே ஒவ்வொரு நாளும் தீபாராதனை பண்ணும்போது இதை பாடுங்க. அர்ச்சனை பலன், தீபாராதனை பலன், முருகனுடைய அனுகிரகம், அருணகிரிநாதருடைய தமிழை பாடிய அந்த சிறப்பு, பழனி முருகனுடைய கருணை, செல்வ நலம் அனைத்தும் இந்த பாடலை பாராயணம் பண்றதுனால நமக்கு கிடைக்கும். இந்த பாட்டை இனிமே நம்முடைய பூஜையில வீட்லையும் பண்ணலாம், ஆலயங்கள்ல தீபாராதனை நடக்கும் போது நாம பண்ணலாம், தவறே கிடையாது.
பாராயணம் பண்ணி இறைவனுடைய கருணையை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இது போன்ற பல நல்ல பதிவுகளை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம இந்த தகவல்களை நீங்க கேட்டதும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மற்றவர்களும் அதை பார்த்து அதை கேட்டு அதை கடைபிடிக்க வசதியா இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.